ஆஸ்திரேலியாவில் மோசமான முறையில் நடந்து கொண்டதாக கூறப்படும் இலங்கையர் ஒருவருக்கு இரண்டு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. தொலைபேசி மூலம் தகாத உரையாடல்களில் ஈடுபட்டதாக கூறப்படும் ஐம்பத்தி ஆறு வயதான ஜெரால்ட் சிசில் வாமதேவன் என்ற இலங்கையருக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இவர் தம்மை தொலைக்காட்சி ஒன்றின் அதிகாரி என கூறியே இந்த தொலைபேசி உரையாடல்களை மேற்கொண்டார் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி வரையிலான காலப்பகுதியில் இவர் பதினெட்டு பெண்களுடன் தொடர்பு கொண்டு தகாத முறையில் உரையாடியதாக பாதிக்கப்பட்டவர்கள் முறைப்பாடுகளை செய்திருந்தனர். தமது தடுப்பூசி பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்ற வாதத்தை ஆஸ்ட்ராசெனெகா நிறுவனம் முதன்முறையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. பிரித்தானிய உயர்நீதிமன்றத்தில் இடம்பெற்று வரும் விசாரணைகளின் போதே ஆஸ்ட்ராசெனெகா நிறுவனம் இந்த குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டது. முன்னதாக ஆஸ்ட்ராசெனெகா தடுப்பூசி காரணமாக உயிரிழப்புகள் மற்றும் உடல் உபாதைகள் ஏற்பட்டதாக சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டினார். அத்துடன் சிலருக்கு இந்த தடுப்பூசிகளால் குருதி உறைவு நோய் ஏற்பட்டதுடன் குருதி கலங்களின் எண்ணிக்கையும் குறைந்துள்ளதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஆஸ்ட்ராசெனெகா தடுப்பூசி நிறுவனத்துக்கு எதிராக ஐம்பத்தி ஒரு வழக்குகள் பிரித்தானிய உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. இதன் போது நூறு மில்லியன் யூரோ நட்டஈடாக கோரப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானின் பிரபல வலதுசாரி இஸ்லாமிய தலைவரும் ஜமியத்துல் உலமா இ பாகிஸ்தானின் தலைவருமான மௌலானா ஃபஸ்லுர் ரஹ்மான் தமது சொந்த நாட்டை விமர்சித்திருக்கிறார். அத்துடன் சிறந்த வணிக வாய்ப்புகள் மற்றும் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரத்திற்காக இந்தியாவை அவர் பாராட்டியிருக்கிறார். பாகிஸ்தானின் தேசிய சட்டமன்றத்தில் உரை நிகழ்த்திய அவர், வலுவான தலைமையின் கீழ் இந்தியா வல்லரசாகும் நிலையில் இருக்கிறது, அதே நேரத்தில் பாகிஸ்தான் திவால் நிலைக்கு அருகில் உள்ளது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பாகிஸ்தானின் முன்னைய அரசாங்கங்களை ஃபஸ்லுர் ரஹ்மான் விமர்சித்தார். அந்த அரசாங்க தரப்பினரின் முடிவுகள் திரைக்கு பின்னால் இருந்து கண்ணுக்கு தெரியாத சக்திகளால் எடுக்கப்பட்டன. எனவே குறித்த சக்தி வாய்ந்தவர்கள் பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை வெறும் பொம்மைகளாக ஆக்கிவிட்டதாகவும் அவர்களால் தான் இன்று பாகிஸ்தான் பிச்சை எடுக்கும் நிலைக்கு சென்றுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். கர்நாடக மாநிலம் பெங்களூரில் பரீட்சையில் தமது மகள் குறைவான புள்ளியை பெற்றதனால் தாயொருவர் அவரை கொலை செய்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. கர்நாடகாவில் மத்மய வித்யா என்ற தேர்வு இடம்பெற்றிருக்கிறது. இந்த தேர்வில் தமது மகள் ஏனைய பாடங்களில் திறமை சித்தியை பெற்றாலும் இலக்கியத்தில் குறைவான சித்தியை பெற்றதற்காக அவரின் தாய் கண்டித்திருக்கிறார். இதனையடுத்து இருவருக்கும் இடையில் சண்டை உருவாகியிருக்கிறது. இதன் போது ஆத்திரமடைந்த மகள் தமது தாயை கத்தியால் குத்திய போது அதனை பிடுங்கி தாயார் தமது மகளை பலமுறை கத்தியால் குத்தியிருக்கிறார். இதன் காரணமாக மகள் அந்த இடத்திலேயே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து காயமடைந்த தாயார் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பரீட்சையில் புள்ளியை குறைவாக எடுத்ததற்காக இடம்பெற்ற கொலை தொடர்பாக பெங்களூரில் பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன.